அனைவருக்கும் வணக்கம். நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு ரெண்டு ஏக்கர் பதினாறு சென்ட்டுங்க. இப்போ வந்து இது ரோடு பேஸ் பார்த்திங்கன்னாங்க ஒரு எண்பது அடி தொண்ணூறு அடிக்குள்ளே தான் வருங்க தார் ரோடு பேஸு. இந்த வீட்டிலிருந்து இந்த பொலி வரைக்கும். இது வந்து இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது மேற்கு திசைங்க. மேற்கு காட்டுக்கு மேற்கு திசையில் ஒரு தார் ரோடு, மேற்கு பார்த்த காடுங்க இந்த பொலி வரைக்கும். இது வந்து காடு வந்து நேராக வந்து கிழக்கு திசையில் போய் மறுபடியும் ஈசானி இழுத்த மாதிரி வந்துடுங்க. காடு வாஸ்துப்படி வந்துடும் ஈசானி இழுத்த மாதிரி. நம்ம தார் ரோடு பேஸு ஒரு எண்பது தொண்ணூறு அடிக்குள்ளே தான் வரும். காடு எண்பது தொண்ணூறு அடி நீளத்துக்கு அகலத்தில் ஒரே நீளமாக போய் மறுபடியும் ஈசானி பிரிஞ்சுக்குதுங்க. காலி நிலம் தாங்க, தண்ணி சோர்ஸ் எதுவும் இல்லை. மண் செம்மண் பூமி, செம்மண் தாங்க, நல்ல மண். பக்கத்துல எல்லாம் பாருங்கள், க கடலை போட்டுக்கிறாங்க, நிலக்கடலை பயிர் பண்ணிக்கிறாங்க. நிலக்கடலை பயிர் பண்ணிக்கிறது பக்கத்து காடுங்க. உங்களுக்கு பார்வைக்காக அதை காட்டுறேன். நம்மளுக்கு இந்த பொலியோடு சரி, இந்த பொலியோடு அப்படியே ஒரு நேருங்க. இந்த பொலியோடு அந்த தார் ரோடு ஆட்கள் நிற்கிறாங்களா அது வரைக்கும். இந்த பக்கம் வந்து இந்த பில்லுக்காரனை போட்டுக்கிறாங்களா அது வரைக்கும் தான். ஒரு தொண்ணூறு அடி அகலத்தில் ஒரே நீளமாக போய் மறுபடியும் ஈசானி இழுத்த மாதிரி வந்துடுதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா பதினாறு சென்ட்டுங்க. எல்டி லைன் கரண்ட் லைன் ஒன்று காட்டுக்குள்ளே கிராஸ் கிராஸ் ஆகுது. நம்ம சர்வீஸ் வாங்குறதுனால வாங்கிக்கலாம், கம்பம் போட வேண்டியதில்லை. இதுதான் பொலிங்க. இது இப்போ சோளப்பயிர் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து பக்கத்து காடு.
இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம், நம்பியூர்லேருந்து புளியம்பட்டி ரோட்டில் புளியம்பட்டிக்கு முன்னாடி ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு முன்னாடி அமைஞ்சிருக்குதுங்க. காடு வாஸ்துப்படி தான் இருக்குதுங்க. குபேர மூலை நல்லா ஸ்ட்ராங்காகவும் கீழே வந்து மறுபடியும் எல் டைப்பில் ஈசானி இழுத்த மாதிரி வந்துடுதுங்க. இது வரைக்கும் வந்துங்க. மறுபடியும் வந்து இந்த உழவு ஓட்டு விட்டுருக்க இந்த காடு புழுதி காடு இருக்குதுல்ல, இதில் வந்து அகலமாக்கிதுங்க. அகலமாகி மறுபடியும் ஒரே நேராக போய்க்குது. இதிலிருந்து அந்த வரப்பு நேருங்க. நேரு இந்த காடு முழுசும் சேர்ந்தது தான். இதெல்லாம் சேர்ந்தது தாங்க. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடியாட்ட அகலம் வருதுங்க. குபேர மூலையிலிருந்து ஒரு தொண்ணூறு அடி நீ அகலத்தில் ஒரே நீளமாக வந்து மறுபடியும் கீழே ஈசானி மூலைக்கு வந்து ஒரு நூற்றி இருபது அடி அகலத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு மூணு நாலு வயலாட்டம் போயிடுதுங்க. காடு வந்து ஒரே சமதளமாக இருக்குது. ஏரியா பார்த்திங்கன்னா தனி ஏரியா தாங்க. இல்லை பார்த்திங்கன்னா சுளுக்காணி சோளக்கிறது, பருத்தி, மாட்டு தீவன சோளம் இதெல்லாம் வச்சுக்கிட்டாங்க. தென்னை மரமெல்லாம் நல்லா இருக்குது இந்த ஏரியாவில். ஏரியா தண்ணி ஏரியா தாங்க. பக்கத்தில் நிலக்கடலை பயிர் பண்ணிக்கிறாங்க. இந்த பொலி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலேருந்து அப்படியே ஒரே நேராக காடு கடைசி வரைக்கும் இந்த பொலி நேராகவே வந்துடுதுங்க, இந்த பனை மரத்து வரைக்கும். மறுபடியும் இந்த வயலோட இதோடு முடிஞ்சிருங்க. இந்த வரப்போட இந்த பனை மரத்துக்கு அடுத்து உள்ள பொலிக்கு வரப்போட நின்று கட்ட அவ்வளோதான் காடு. இதனுடைய அளவு அப்படியே ஒரு சச்சாரமாக இதெல்லாம் வந்துடுது. இந்த பொலி கடைசி. பக்கத்துல எல்லாம் வீடு, எல்லாம் ஊரடி பூமி தாங்க. அங்கங்கே வீடு, தோட்டம், ஏரியா நல்ல ஏரியா தாங்க. திருப்பூர் மக்களுக்கு, கோயம்புத்தூர் மக்களுக்கு, நம்பியூர் மக்களுக்கு, அவினாசி மக்களுக்கு இவங்களுக்கு எல்லாமே நியர் பக்கமாக இருக்குதுங்க.
இந்த காடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலை இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்திக்கங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. இந்த காட்டினோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் பதினாறு சென்ட்டு சேர்ந்து ஒரு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா பார்ட்டி கேட்குறாங்க, ஃபைனல்னு கேட்குறாங்க. மறுபடியும் நம்ம அதிலிருந்து பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குறைச்சி பேசலாங்க. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள், தயங்க வேண்டாங்க, பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.